இருபத்தி ஏழு ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை மூன்றரைக்கு உலகத்தமிழ் கலையகமும் கூத்தன் இணையமும் இணைந்து நாடகர், ஏடகர், ஊடகர் ஈழக்கூத்தன் ஏ சி தாசீசியஸ் ஐயா அவர்களுக்கு ஒரு விழா எடுத்தனர். இது விழா என்பதை விட கலைஞர்களுக்கு செய்யும் மரியாதை என்றே சொல்ல வேண்டும். நாடகர், ஏடகர், ஊடகரான ஏ சி தாசீசியஸ் ஐயா அவர்களின் ஆவண திரைப்படம் ஒன்று அரங்கில் வெளியிடப்பட்டு திரையிடப்பட்டு அங்கு வந்திருந்த ரசிகர்களின் வாயிலாக அந்த ஆவண திரைப்படத்தை பற்றியும் புலம்பெயர் நாட்டில் தமிழர்களின் கலைத்துறை பற்றியும் ஒரு கலந்துரையாடலும் நடைபெற்றது. மக்களின் வருகை குறைவாக இருந்தாலும் இவ்விழா சிறப்பாகவே நடந்தேறியது என்றுதான் சொல்ல வேண்டும். காரணம், அங்கு வந்திருந்தவர்கள் அனைவருமே ஏ சி தாசீசியஸ் ஐயா அவர்களின் பெருமையையும் புகழையும் உணர்ந்தவர்கள். அத்தோடு பல பேர் அவரிடம் பயின்றவர்கள். ஆகவே மாணவராகவும் மானசீக ரசிகர்களாகவும் தான் அந்த மேடையில் அத்தனை பேரும் வீற்றிருந்தார்கள். நாடகரும் ஏடகரும் ஊடகருமான ஈழக்கூத்தன் ஏ சி தாசீசியஸ் ஐயா அவர்களின் ஆவண திரைப்படம் கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரம் பத்து நிமிடங்களாக திரையிடப்பட்டிருந்தது. ஒவ்வொரு கலைஞர்களுக்கும் இப்படியான ஆவண திரைப்படம் ஒன்றை தயாரிக்க வேண்டும் என்ற ஆவலை தூண்டியது அவ்வாவண திரைப்படம். இறந்து போன கலைஞருக்கு புகழ் மாலை சூட்டுவதை விட எம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் கலைஞருக்கு புகழ் மாலை சூட்டுவது என்பது சிறப்பான விடயமே. அந்த வகையில் உலகத்தமிழ் கலையகமும் கூத்தன் இணையமும் இணைந்து மிக சிறப்பாக இந்த விழாவை நடத்தினார்கள். திரு எஸ் கே ராஜன் அவர்கள் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார்கள். பல பேர் சிறப்புரை வழங்கியிருந்தார்கள். காணொளியின் நேரத்தை கருதி ஒவ்வொருவருடைய உரையையும் சிறப்பாக தனிப்பட காணொளிப்படுத்தி இருக்கிறேன். அவற்றை கண்டுகளியுங்கள். இதோ நிகழ்ச்சிக்குள் போகலாம் வாருங்கள். நாடகர், ஏடகர், ஊடகர் ஈழக்கூத்தன் ஏ சி தாசீசியஸ் அவர்களின் நிகழ்வு பாரிஸ் மண்ணில் நடந்து கொண்டிருக்கிறது. நாங்களும் கலந்து கொள்ளுவோம்.
வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதலில் மிக்க நன்றி. தொழில்நுட்பத்தோடு ஒரு போராட்டம் நடைபெற்றது பிரான்சுக்கும் பிரித்தானியாவுக்கும் இடையில். வேலணையில் இருந்து இரண்டு கவிஞர்கள் வந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கெல்லாம் இப்பொழுது இந்த விடயங்கள் கொடுக்கப்படுகின்றன. நீங்கள் ஊரில் சென்று பேசுகின்ற பொழுது தாராளமாக பேசலாம். பிரான்சும் பிரிட்டனும் எப்படி எப்படியெல்லாம் போராடி கொண்டிருக்கின்றன என்பதை பற்றி. சரி, வருகை தந்த உங்கள் அனைவரையும் மிகவும் இன்முகத்தோடு வருக வருக என்று நாம் வரவேற்றுக் கொள்கின்றோம். மிக்க நன்றி உங்கள் எல்லோருக்கும். ஒரு வரலாற்று பதிவு. இந்த வரலாற்று பதிவின் முக்கியம் என்ன என்பதை தெரிந்து கொண்டு வந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் மீண்டும் நாம் நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். சம்பிரதாய பூர்வமான நிகழ்ச்சிகளோடு இந்த ஆவண திரைப்பட வெளியீட்டை, அதனை தொடர்ந்து நடைபெற இருக்கின்ற கலந்துரையாடலை நாங்கள் தொடங்குவோம்.
முதலில் மங்கள விளக்கேற்றல். இந்த விளக்குகளை ஏற்றி வைப்பதற்காக சிலரை நாங்கள் அழைத்திருந்தோம். அந்த வகையில் வருகை தந்திருக்கின்ற பிரமுகர்களை மேடைக்கு வருகை தருமாறு மிக்க அன்போடு அழைக்கின்றோம். எங்கள் மூத்த கலைஞர், பிரான்ஸ் நாட்டிலே எங்கே கலை நிகழ்வுகள், அதாவது நம்மவருடைய கலை நிகழ்வுகள் எங்கு நடந்தாலும் தன்னுடைய தனிப்பட்ட வேலைகளை எல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு அந்த நிகழ்ச்சிக்கு முக்கியத்துவம் அளிக்கின்ற மூத்த கலைஞர் அன்புக்கினிய பரா அவர்களை வருகை தருமாறு மிக்க அன்போடு அழைக்கின்றோம். கலைஞர் பரா அவர்கள். அடுத்ததாக மன்னார் மாவட்ட அபிவிருத்தி அமைப்பு பிரான்ஸ், இதனுடைய தலைவர் கணேஷ் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றார். அவரை மிக்க அன்போடு வரவேற்றுக் கொள்கின்றோம். வாருங்கள் கணேஷ் அவர்கள். வருகின்றேன் விழாவுக்கு என்று அவர் பதிலளித்திருந்தார். அடுத்ததாக தமிழர் வர்த்தகர் சங்கம் பிரான்சினுடைய தலைவர், அவருக்கு இருக்கின்ற பல்வேறு பணிகளுக்கு மத்தியிலும் இங்கே சமூகம் தந்து இந்த விழாவை சிறப்பிக்கின்றார் ரா ஸ்ரீதரன் அவர்கள். நன்றி. அடுத்ததாக முத்தமிழ் கலாமன்றத்தினுடைய இயக்குநராக இருக்கின்றவர் எங்கள் நாடகர், ஏடகர், ஊடகர் ஏ சி தாசீசிஸ் அவர்களை பரேஸ் மாநகரத்திலே மதிப்பளித்த கலைஞர்களில் அவரும் ஒருவர். வாருங்கள் கணேஷ் அவர்களே. அடுத்ததாக காஷ் நலன்புரி சங்கத்தினுடைய தலைவராக, அதனுடைய பணியாளராக தன்னுடைய அரும் பணிகளை ஆற்றுகின்ற டக்ளஸ் அவர்களை வருகை தருமாறு மிக்க அன்போடு அழைக்கின்றோம். நன்றி டக்ளஸ். நீங்கள் மூத்த கலைஞர்களை தான் அழைப்பீர்கள், நாங்களும் இருக்கின்றோம் என்று இளையவர்கள் பலர் நம் மத்தியில் தங்களுடைய கலை வெளிப்பாடுகளை முன்னிறுத்தி செயல்பட்டு வருகின்றார்கள். அந்த வகையில் திரைப்பட கலைஞர் சதா பிரணவன் அவர்களை வருகை தருமாறு மிக்க அன்போடு அழைக்கின்றோம். சதா பிரணவன் அவர்கள். சதா பிரணவன் அவர்கள் இப்பொழுது மேடையில் மங்கள விளக்கை ஏற்றி வைக்கின்றார்.
அடுத்ததாக கிங்ஸ் டிராவல்ஸ் இயக்குனர் பேரரசன் அவர்களை வருகை தருமாறு மிக்க அன்போடு அழைக்கின்றோம். பேரரசன் அவர்கள் கலைத்துறையோடு ஈடுபாடு கொண்டவர். அவர் என்னிடம் ஒரு தகவல் தெரிவித்தார். அந்த தகவலை நான் நினைக்கின்றேன் அவரே கூறுவது பொருத்தமாக இருக்கும் என்று. ஈழத்தில் நாம் அறிந்த கலைஞர் இரத்தத்தின் இரத்தமே திரைப்பட நடிகர் தர்மலிங்கம் மாஸ்டர் அவர்கள் ஏ சி தாசீசியஸ் அவர்களுடைய நாடக அரங்க கல்லூரியில் மாணவராக இருந்திருக்கின்றார் என்பதை அவர் அறிய தந்தார். மிக்க நன்றி. அடுத்ததாக அகரம் நிஷா அவர்களை வருகை தருமாறு மிக்க அன்போடு அழைக்கின்றோம். மனித உரிமைகள் செயற்பாட்டாளர், தொடர்ச்சியாக தன்னுடைய பணியை அவர் எங்களுடைய மக்களுக்காக ஆற்றி வருகின்றார். இப்பொழுது அவர் அரங்கிலே மங்கள விளக்கை ஏற்றி வைக்கின்றார். திருமறை கலாமன்றத்தினுடைய தலைவர் அவர்கள் ரஞ்சன் அவர்களை மேடைக்கு வருகை தருமாறு மிக்க அன்போடு அழைக்கின்றோம். ரஞ்சன் அவர்கள் ஈழத்தின் மூத்த இலக்கிய விமர்சகர், எங்கள் அவரை சிலம்பு என்று சொன்னால்தான் எனக்கு திருப்தி ஏற்படும். சிலம்பு முகுந்தன் அவர்களை வருகை தருமாறு மிக்க அன்போடு அழைக்கின்றோம். அடுத்ததாக எங்கள் தாயக மண்ணினுடைய செயற்பாட்டாளர்கள் என்று விழித்தால் அதில் முன்னணியில் திகழக்கூடிய ஒருவர், திகழ்ந்து கொண்டிருப்பவர் மணிக்ஸ் அவர்களை வருகை தருமாறு மிக்க அன்போடு அழைக்கின்றோம். இன்னும் இருப்பவர்களை அழைக்க விருப்பம்தான். இன்னும் நான்கு குத்து விளக்குகள் இங்கே இருந்தால் நன்று. இந்த இரண்டு குத்து விளக்குகளையே நாங்கள் இந்த அரங்கிற்கு எடுத்து வருவதற்கு மிகுந்த சிரமப்பட்டோம். முரளி அவர்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். முரளி அவர்கள் வந்திருக்கின்றாரா? இல்லை. அவருக்கு எங்களுடைய உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்து எங்கள் மண்ணின் மைந்தர்களை மனதிருத்தி நாம் எல்லோரும் அகவணக்கம் செலுத்துவோம்.
உயிரே உணர்வே என் மொழியே, உன் வாசம் வீசி வெல்வோம் எம் தேசம்.
உறவே உறவே என் வரமே, மண் பாசம் பேசி ஆள்வோம் எம் தேசம்.
கருவினில் உலவிடும் கனிமொழி,
உயிரினில் உதித்திடும் தமிழ் மொழி.
உயிரே நீ வாழ்க, நாளும் நிலை பெறுக.
கேடடி இறங்கி ஈரடி எழுந்து வேராய் பரவி விடுதலை தேடும் மொழி இது.
இயலாய் இசையாய் உயிர்க்கெல்லாம் முதல் மொழி இது. உயிரே உணர்வே என் மொழியே, மண் வாசம் வீசி வெல்வோம் எம் தேசம்.
உறவே உறவே என் வரமே, மண் பாசம் பேசி ஆள்வோம் எம் தேசம்.
சாகரி சாகரி சா பகரி சத பத சத த சத ப கரி சத பக சாரி கரி க பக பத பத சரிகா.
வேருக்கு உரமாகும் என் இனத்தின் ஆதாரம்.
தாய்மொழியே தமிழ் மொழியே தரணியிலே முதல் மொழியே. உயிராகி மெய்யாகி பாவாலும் படையாலும் மண்ணுக்கு உயிர் கொடுத்த வரலாற்று மொழி இது.
புகழும் புதிரும் மூன்றாம் கலந்து புதுமை படைப்பாய் ஒரு புவி. முத்தமிழும் எழுந்து பூமியை ஆளும் புகழாய் மீண்டும் வாழுமே.
உயிரே உணர்வே என் மொழியே, மண் வாசம் வீசி வெல்வோம் எம் தேசம்.
உறவே உறவே என் வரமே, மண் பாசம் பேசி வீணத்து இருளகற்றும் என் இனத்தின் அறவீரம். தாய்மொழியே தமிழ்மொழியே தரணியிலே முதல் மொழியே.
உருமாறி உயர்வாகி உயிராலும் பொருளாலும் இனம் வாழ இருப்பாகும் செயலாற்று மொழி இதே. அகமும் புறமும் கலந்த காலம் முழுதும் தேசம் பூத்ததே. என் நாளும் பொழுதும் பேச்சால் கலந்து தலைமுறை இருப்பாய் உரைக்குமே.
உயிரே உணர்வே என் மொழியே, உன் வாசம் வீசி வெல்வோம் எம் தேசம்.
உறவே உரமே என் வரமே, வாசம் பேசி ஆள்வோம் எம் தேசம்.
கருவினில் உலவிடும் கனிமொழி,
உயிரினில் உதித்திடும் தமிழ் மொழி. உயிரே நீ வாழ்க, நாளும் நிலை பெறுக. கீழடி இறங்கி ஈரடி எழுந்து வேராய் பரவி விடுதலை தேடும் மொழி இது. இயலாய் இசையாய் உயிர்க்கெல்லாம் முதல் மொழி இது. உயிரே உணர்வே என் மொழியே, வாசம் வீசி வெல்வோம் எம் தேசம். உறவே உரமே என் வரமே, வாசம் வீசி ஆள்வோம் எம் தேசம்.
ஸ்ரீஜன் சிவதாஸ், ஸ்ரீலா சிவதாஸ் ஆகியோர் குரல் கொடுத்தார்கள். இவர்கள் சுவிட்சர்லாந்து நாட்டிலே வாழ்ந்து வருகின்ற நமது இளம் கலைஞர்கள். பாடலை யாத்தவர் இ புவனா. இவரும் சுவிட்சர்லாந்து நாட்டில் தான் வாழ்ந்து வருகின்றார். பாடலுக்கான இசையை அமைத்திருப்பவர் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற செங்கதிர் அவர்கள்.
வேலணையில் இருந்து இரண்டு கவிமணிகள் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள் என்றால் அது எங்கள் நாடகர், ஏடகர், ஊடகர் ஏ சி தாசீசியஸ் அவர்களுடைய விதை எங்கள் தாயக மண்ணில் எவ்வாறு செழித்துக் கொண்டிருக்கின்றது என்பதை எடுத்து காட்டுகின்றது. இரண்டு தினங்களுக்கு முன்னர் தான் அவர்களிடம் நான் சொன்னேன் இப்படி ஒரு விழா நடைபெறுகின்றது என்று. அவர்கள் ஏற்கனவே முகநூலில் இந்த விளம்பரத்தை பார்த்து விட்டார்கள். இந்த நிகழ்ச்சிக்கு அவர்கள் முக்கியத்துவம் அளித்திருக்கின்றார்கள். அதற்காகத்தான் இந்த விடயத்தை நான் சொல்ல வந்தேன். பாரிஸ் மாநகரத்திலே பல நூற்றுக்கணக்கான கலைஞர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த கலைஞர்களுக்கு தேவையான விடயங்கள் இங்கே காட்சியாக நீங்கள் பார்க்க போகின்றீர்கள். அதற்கு முன்னதாக வரவேற்புரை நிகழ்த்த கலைஞர், அதாவது பிரான்ஸ் நாட்டிலே பிரெஞ்சு நாடகத்துறையோடு பயணித்துக் கொண்டிருக்கின்ற ஒருவர், தாயக மண்ணில் வாழ்ந்து கொண்டிருந்த காலத்திலேயே புலம்பெயர் தேசங்களுக்கு அவர் உத்தியோகபூர்வமாக நாடக கலை பணிக்காக வருகை தந்த நமது கலைஞர் கங்கேஷ் அவர்களை வருகை தருமாறு மிக்க அன்போடு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். அஹ், நாங்கள் நேரத்தை வந்து அஹ், கொஞ்சம் சுருக்கிக் கொள்ளணுன்றதுக்காக லேட்டாக தொடங்கிட்டோம். அதுக்காக நீங்கள் இந்த நிகழ்- நிகழ்வுக்கு வந்திருக்க உங்கள் அனைவருடைய அஹ், பெயர்களை சொல்லி வரவேற்க வேண்டும் என்ற அஹ், ஆசை எனக்கு இருக்கின்றது. ஆனால் நேரம் அஹ், எங்களுக்கு காணாதபடியினால் அஹ், லண்டன் மகா அஹ், மாநகரிலிருந்து வந்திருக்கின்ற மதிப்புக்குரிய பேராசான் அஹ், திரு நித்யானந்தன் அவர்களை இங்கு வரவேற்பதில் அஹ், மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். அத்தோடு சுவிஸ் நாட்டிலிருந்து இங்கு வருகை தந்திருக்கும் திரு திருமதி அண்டன் பொன்ராஜா அவர்களையும் இந்நிகழ்வுக்கு அஹ், வந்திருந்தமைக்கு மிக்க நன்றியோடு வரவேற்றுக் கொள்கிறோம். மற்றும் இந்த நிகழ்வுக்கு இங்கே வந்திருக்கின்ற ஒவ்வொருத்தருடைய பேர் சொல்ல வேண்டிய கடமை எனக்கு இருக்கு. ஆனால் அஹ், நேரம் அஹ், இல்லாத காரணத்தினால் உங்கள் அனைவரையும் இரு கரங்கள் கூப்பி இங்கு அஹ், உங்களை வரவேற்றுக் கொண்டு என்னுடைய வரவேற்று அஹ், உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி கங்கேஷ். அண்டன் பொன்ராஜா அவர்கள் அந்த கூத்தகம் இணையதளத்தை வெளியிட்டதன் பின்னர் தன்னுடைய கருத்தை இங்கே கூறியிருக்கின்றார். இப்பொழுது கூத்தகம் இணையதள வெளியீடு.
உலகின் ஒவ்வொரு இனக்குழுமங்களுக்கும் தனித்துவமான வாழ்வியல் பண்பாட்டு தொடர்ச்சி ஒன்று பேணப்படுகிறது. அதுவே அவர்களின் இருப்புக்கும் காரணமாகிறது. பல்லாயிரம் ஆண்டு பழமையும் புதிய பண்பாடுகளின் கால நீட்சியும் பெற்றுள்ள தமிழர்கள் இன்று உலகெங்கும் பரந்து வாழ்கின்றனர். எம்மை நாமே அறிந்து கொள்ள எமது முன்னோர்களையும் அவர்தம் வாழ்வியலையும் அறிதல் எமது இருப்பை இன்னும் இன்னும் பலப்படுத்தும். அதன் பொருட்டு தமிழர் கலைகள் என்பது எமது இருப்பின் மூலவேர்களில் ஒன்றாகும். அதில் ஆற்றுகை கலைகளுக்கு தனிச்சிறப்புண்டு. இந்த கலைகள் மூலம் எம்மை உலகப் பரப்பில் பலப்படுத்தவும் அடுத்தடுத்து வரும் சந்ததிகளுக்கு வரலாற்றை கையளிக்கவும் வேண்டிய பொறுப்பை காலம் எமக்கு கையளித்துள்ளது. உலகம் முழுவதும் சிதறிக் கிடக்கின்ற எமது அறிவுசார் பண்பாட்டு அம்சங்களை ஆவணப்படுத்த தவறுவோமேயானால் எங்கள் இருப்பு என்னவாகும்? நாடகக் கலையில் நாம் ஆவணப்படுத்த வேண்டியவை அதிகம் உள்ளன. தமிழ் நாடக இலக்கிய உலகில் முன்னோடிகளும் பின்வந்தோரும் யார்? அவர்களுடைய ஆக்கங்கள், எழுத்துக்கள் என்ன? ஆற்றுகைகள் எப்போது, எங்கே, எப்படி நிகழ்த்தப்பட்டது? அவற்றின் பிரதிகள் உண்டா? துண்டு பிரசுரங்கள் உண்டா? அவர்களின் அனுபவங்கள் என்ன? இதன் பின்னூட்டங்கள் என்ன? நாடக அரங்கியலின் நவீனங்கள் எவை? வெவ்வேறு தேசத்தில் இருக்கும் கலை நிறுவனங்கள், அரங்க குழுக்கள் மேடை ஏற்றியதும் இனி ஏற்ற இருப்பதையும் எப்படி காணலாம்? அரங்க கலைஞர்கள் யார்? அவர்கள் ஆற்றுப்படுத்தியவை எவை? இப்போது நிகழ்த்தி கொண்டிருப்பவை என்ன? எங்கள் மத்தியில் வாழ்ந்த அரங்க ஆளுமைகள் யார்? அவர்கள் விட்டுச் சென்றவை என்ன? இதுவரை நடாத்தப்பட்ட இனியும் நடக்கவிருக்கின்ற அரங்குசார் முயற்சிகளை எப்படி தெரிந்து கொள்வது? அவைகளெல்லாம் எங்கே ஆவணப்படுத்தப்பட்டது? இவ்வாறு அனைத்து கேள்விகளுக்குமான பதிலாக அனைத்து தகவல்களையும் தாங்கி கட்டியம் பாடி வருகிறது கூத்தகம். தமிழ் அரங்கை ஒன்றிணைக்கும் வழி. உலகம் முழுவதும் நடைபெறும் அரங்கு சார்ந்த நிகழ்வுகளின் செய்தி மற்றும் விளம்பர ஊடகமாக துறை சார்ந்த நூல்கள், சஞ்சிகைகள் போன்றவை இலங்கை தமிழரங்கு, இந்திய தமிழரங்கு, புலம்பெயர் அரங்கு, நாட்டிய நாடகம் எனும் பிரிவுகளுடனும் நாடக எழுத்துருக்கள், ஆய்வுகள், கட்டுரைகள், சேவைகள், அரங்கியல் கற்கைகளுக்கான பாடத்திட்டங்களையும் உள்ளடக்கியுள்ளது. காட்சி வடிவிலும் ஒலி வடிவிலும் பல்வேறு தகவல்கள், துறைசார் அறிஞர்கள், ஆளுமைகள், செயற்பாட்டாளர்கள் பற்றிய தகவல்களை ஒன்றிணைத்த வகையிலும் காண முடியும். அத்துடன் துறைசார் குழுக்கள் மற்றும் நிறுவனங்கள் பற்றிய விவரங்கள், உலக அரங்க செயற்பாடுகளை ஒரே தளத்தில் அறியும் வகையிலும் ஏனைய நாட்டவர்களின் அரங்கப் போக்கினை ஆராய்ந்து கொள்ள முடியும். அழிவடைந்து செல்கின்ற துறைசார் பதிவுகளை ஒலியாக, ஒளியாக, பிரசுரங்களாக சேமிக்கும் ஆவண பெட்டகமாக கூத்தகம் உங்களுடன் உறவாடத் தொடங்குகிறது. இலங்கை, இந்தியா, புலம்பெயர் தேசங்கள் என மூன்று தளங்களிலிருந்து பயணிக்க தயாராகியுள்ள கூத்தகம் வலைத்தளத்துடன் கைகோர்க்க உங்கள் அனைவரையும் அன்பு கரம் நீட்டி அழைக்கிறோம். உலகம் முழுவதும் வாழும் தமிழ் கலைஞர்கள் உரையாடவும் ஒன்று சேரவும் தக்க வகையில் கூத்தகத்திடமிருந்து டிஸ்கோட் எனும் செயலியும் இணைக்கப்பட்டுள்ளது. மேலதிக தகவல்களுக்கு கூத்தகம் வலைத்தளத்தில் உலா வந்து உங்கள் பின்னூட்டங்களையும் தகவல் மற்றும் ஆவணங்களையும் வழங்க முடியும். தமிழ் அரங்கை ஒன்றிணைக்கும் வழியில் அனைவரும் கைகோர்ப்போம். நன்றி.